ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி கணபதியின் திருவடிகள் வணங்கி தேன் தமிழ்தனை தெளிவுற உரைக்கும் தேவர் படைத்தலைவன் திருமுருகப் பெருமான் பாதம் வணங்கி அருந்தமிழ் அத்தமிழ்தனிலே ஆசி உரைக்கும் ஔவை அன்னையின் பாதம் வணங்கி அருள்ஞான பட்டறையாம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அடுக்கு அடுக்கான அருள்ஞான வார்த்தைகளை உள்ளிருந்து உரைக்கச் செய்யும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் போற்றி. வருவோர்களை வார்த்தை எனும் அருள்ஞான ஆயுதத்தால் அற்புத சீடர்களாக மாற்றும் சபை. மெய்ஞானம் அதுவே உயர் ஞானம் என்று உள்ளூர உரைக்கும் உயர் சபை. உத்தமர்கள் வந்து அமரும் அமரர் சபை. ஓரிடத்தில் உள்ளேயோ வெளியேயோ வெப்பமோ குளிரோ மழை பொழியும் நேரமோ அந்தி மாலை நேரமோ மன்னனோ சக மானிடனோ எவர் வரினும் எந்நிலை நிலவினும் நிலை தவறாது ஆசி உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற பொன்னம்பல மகாசபை. போதும் போதுமென்ற அளவிற்கு உணவளித்து உயர் ஞானத்தையும் சேர்த்து போதனை செய்யும் அருள் பொருள் நிறைந்த நிகரில்லா நித்திய சபை. இகலோகத்தில் இருந்து இறைவன் இருக்கும் பரலோகத்தை பக்குவமாக அடைய அருள்ஞான அறிவுரைகளை கொடுக்கின்ற உயர் ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தர் என்ற தவ புண்ணியத்தை பெற்ற பேறு பெற்ற பெரும் சபை போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.